ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நமது குடும்ப உறுப்பினர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஒரு வேடிக்கையான சம்பவம், ஒரு வேடிக்கையான நிகழ்வு. நேற்று ஒரு இடத்துக்கு போயிருந்தேன். அது ஒரு அருமையான தகவல், நம்ம வாழ்க்கையில கற்றுக்க வேண்டிய ஒரு முக்கியமான பாடம். என்னன்னு பார்க்குறீங்களா? ஒரு பஸ் ஸ்டாண்ட் நிற்கிற ஒரு ஜெராக்ஸ் கடைக்கு போயிருந்தேன். அங்கே ஒரு எல்லாருக்குமே தெரியும், யதார்த்தமான ஒன்று, அன்றாடம் நடக்கக்கூடிய நிகழ்வுகளில் ஒன்று. அது எனக்கு ரொம்ப ஆச்சரியத்தை ஏற்படுத்துச்சு. அவர் சொன்ன அந்த வார்த்தை, அவர் சொன்ன அந்த ஒரு வரி நம்ம குடும்பத்துடைய சந்தோஷத்துக்கு எப்படி அப்ளை பண்ணலாம் அப்படிங்கிறது என் மனசுக்குள்ள ஒரு சின்ன வருத்தம். என்னன்னு பாக்குறீங்களா? நேற்று ஜெராக்ஸ் கடையில் ஒருத்தர் பக்கம் பக்கமாக ஜெராக்ஸ் எடுக்கிறார். அவர் என்ன பண்றாரு, கடைக்காரர் ஜெராக்ஸ் எடுத்து கொடுக்குறாரு. வேக வேகமாக ஜெராக்ஸ் எடுத்து கொடுக்குறாரு. அப்போ ஒரு வேடிக்கையான ஒரு சம்பவம், ஒரு சிரிப்பு வருது பாருங்க. உங்களுக்கே நீங்க இதை கேட்குறீங்களா, உங்களுக்கே ஒரு ஆனந்தம் வரும் பாருங்களேன். என்னன்னு பாக்குறீங்களா? அவர் என்ன பண்றாரு, கடைக்காரர் வேக வேகமா ஜெராக்ஸ் எடுத்து கொடுக்குறாரு. அந்த ஜெராக்ஸ் எடு எடுக்க கொடுத்தாருல, அவர் என்ன பண்றாரு தெரியுமா? அந்த ஜெராக்ஸ் எடுத்த பேப்பர்ல எதுவும் தப்பு இருக்கான்னு அப்படியே படிச்சு படிச்சு பாக்குறாரு. எப்படிங்க அது? இது ஒரு விசித்திரமா இருக்குல்ல. ஜெராக்ஸ் கடையில் வேக வேகமா ஜெராக்ஸ் எடுத்து கொடுக்குறாரு. அந்த ஜெராக்ஸ் எடுத்து பார்க்குறாரு. அவர் எங்க தெரியுமா சரி பண்ணணும்? அவர் என்ன பண்ணார் தெரியுமா? ஜெராக்ஸ் பேப்பர் வேக வேகமா வாங்கி அந்த ஜெராக்ஸ் பேப்பர் ஃபுல்லா கரெக்டா இருக்கா இல்லையான்னு அப்படியே படிச்சு படிச்சு பார்க்குறாரு. ஐயா இங்க வாங்க, இந்த இடத்துல தப்பு இருக்கு. ஐயா இந்த இந்த இங்க இங்க பாரு, இங்க பாரு, இந்த இடத்துல தப்பு இருக்கு. எப்படி? ஜெராக்ஸ் பேப்பர். கடைக்காரர் சிரிக்கிறார். ஐயா என்னையா சொல்றீங்க? நீங்க கொடுத்த பேப்பரை நான் ஜெராக்ஸ் எடுத்து கொடுக்குறேன், இதுல என்ன ஏன் குறை சொல்றீங்க? தப்பு எங்கே கண்டுபிடிக்கணும்? இப்ப தெரியுதா உங்களுக்கு? ஜெராக்ஸ் எடுத்து கொடுத்த பேப்பர்ல சரி பார்க்கணுமா, இல்ல ஜெராக்ஸ் எடுத்து கொடுத்தாரே ஒரிஜினல் பேப்பர் அதுல சரி பார்க்கணுமா? இது உங்களுக்கே தெரியும், நமக்கும் தெரியும். இன்னைக்கு இப்ப ஒரு பிறந்த குழந்தைக்கு முத கூட அது தெரியும், ஒரு வளர்ந்து வர ஒவ்வொருவருக்கும் தெரியும். ஒரு தப்பு நடக்குதுன்னா அது எங்கே கண்டுபிடிக்கணும்? ஒரிஜினல் பேப்பர்ல தான் கண்டுபிடிக்கணும். அதை விட்டுட்டு ஜெராக்ஸ் எடுத்து கொடுத்த பேப்பர்ல சரி பார்க்கணும் அப்படின்னா எப்படிங்க இது சாத்தியமா? அது போலத்தான் ஒரு குடும்பத்தினுடைய குழந்தைகளை குறை சொல்லுவதும் சந்தோஷப்படுத்துவதும் மகிழ்விப்பதும் அவர்கள் கையில் இல்லை.
இது எப்படி ஜெராக்ஸ் பேப்பரை எடுத்தோம்ல, ஒரிஜினல் பேப்பர்ல சரி பார்க்காம ஜெராக்ஸ் பேப்பர்ல சரி பார்க்குற மாதிரி ஒருவருடைய அம்மா அப்பாவோட திறமைகளை, அவருடைய குணங்களை, அவருடைய பண்புகளை கண்டுபிடிக்காம குழந்தைகளை குறை சொல்லுவது என்பது சாத்தியமா? அப்ப எங்கே ஆரம்பிக்குது ஒரு குழந்தையினுடைய பழக்க வழக்கங்கள்? எங்கே ஆரம்பிக்குது? உங்களுக்கே தெரியும். குறிப்பிட்ட அம்மா அப்பாவிடம் இருந்துதான் குழந்தைகள் அனைத்தையும் கற்றுக்கொள்கிறார்கள். மொரடனா இருந்தா யார்கிட்ட இருந்து கத்துக்கிறாங்க? அம்மா அப்பா கிட்ட இருந்து. குழந்தைகள் அன்பா இருந்தாங்கன்னா யார்கிட்ட இருந்து கத்துக்கிறாங்க? அம்மா அப்பா கிட்ட இருந்து. ஒரு குழந்தைகள் ஒரு ஹார்ட்ஸா பேசுறாங்க அப்படின்னா யார்கிட்ட இருந்து? அம்மா அப்பா கிட்ட இருந்து தான் கத்துக்கிறாங்க. இப்படி ஒவ்வொரு செயல்களும் அம்மாவை பார்த்தும் அப்பாவை பார்த்தும் கற்றுக்கொள்ளும் குழந்தைகள் நாளைக்கு நம்ம என்ன சொல்றோம் படக்குன்னு குழந்தையுடைய வளர்ப்பு சரியில்லைன்னு ஈஸியா சொல்லிட்டு போயிடும். ஸோ உங்க குழந்தையும் நல்லபடியா வளரணும் அப்படின்னு நீங்க நினைச்சா நீங்க மாற்றிக்க வேண்டியது ஜெராக்ஸ் காப்பியில் இல்ல, ஒரிஜினல் காப்பி. இது உங்களுக்கு புரியும்னு நம்புறேன். எந்த பழக்க வழக்கங்களா இருந்தாலும், ஒரு அப்பா சிகரெட் குடிக்கிறாருன்னா குழந்தையும் சிகரெட் குடிக்கும். ஒரு அம்மா நல்லா சமைக்கிறாங்கன்னா குழந்தையும் நல்லா சமைப்பாங்க. அம்மா அப்பாவோட பழக்க வழக்கம் நல்லபடியா வந்துச்சு அப்படின்னா குழந்தைகளுடைய பழக்க வழக்கங்களும் நல்லபடியா தான் போகும். இது யாரு யாரும் குறை சொல்றதுக்கு இல்லை. ஸோ இந்த உங்க குழந்தை நல்லபடியா வளரணும்னு நீங்க நினைச்சா நீங்க செய்ய வேண்டியது ஒன்னே ஒண்ணுதான். குழந்தைகள் முன்னாடி சண்டை போடுவதையும் ஆர்கியூமெண்ட் பண்ணுவதையும் விவாதிப்பதையும் விட்டுவிட்டு குழந்தைகளிடம் ஒரு நல்ல ஒரு ஆரோக்கியமான எண்ணங்களை வளர்த்து குழந்தைகளை ஒரு வளர்ச்சி பாதைக்கு இட்டு செல்வது யாருடைய கடமை? ஒரு பெற்றோரின் கடமை. ஸோ அந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஷேர் பண்ணி, லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்க. மறந்துடாம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. நன்றி.
This video sponsored by Buymote Shopping App. Buymote E-Shopping Application is one of the online shopping app.